மூன்றாவது செய்தியாக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து பேசக்கூடிய ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அது ஒரு கிறிஸ்தவ சபை கூட்டத்தில் பேசுகிற வீடியோ. அது அதில் நிறைய விஷயங்கள் அவர் சொல்கிறாரு. அதில் சொல்லும்போது ஒரு விஷயம் முக்கியமானது என்ன அப்படின்னா, பாதிரியார்கள் அரசியல் விழிப்புணர்வுடன் கிறிஸ்துவர்களை, கிறிஸ்துவ மக்களை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதே காணொலியில், அது முழு காணொலி நம்ம முழுசாக பார்க்கணும், இன்னும் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு. என்ன இந்த 5 நிமிடத்திலேயே பல விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறாரு. அவர் சொல்ல வர விஷயம் இந்த கிரக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது என்னென்னா, இந்தியாவில் மாற்று மதத்தினர் வந்து இங்கே சுதந்திரமாக வழிபாடு செய்ய முடியவில்லை. ஆனால் அதுக்கு காரணம் வந்து மோடி அரசான் அப்படி சொல்கிறாராம். அதற்கு அவர் உதாரணமாக என்ன சொல்கிறாரு, நான் சமீபத்தில் ஃப்ளைட்டில் போனேன். அதாவது அவர் அமைச்சராக இருக்கிறதுனால இப்போ அடிக்கடி ஃப்ளைட்டில் போகிறார் போல இருக்குது, அதையும் சேர்த்து சொல்லிக்கிறார். நான் ஃப்ளைட்டில் போகிறப்ப ஒருத்தர் கூட வந்தார், அவர்கிட்ட அது மாதிரி பேசுகிறப்ப பல விஷயங்களை அவர் சொன்னார். அப்போ வந்து அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ட்வின் டவர் இடித்தாங்க. அது வாய் தவறி சொல்லிவிட்டாரா, இல்லை மனசில் இருந்ததை சொல்லி கொட்டிட்டாரா, இல்லை அதற்கு பிறகு இனிமேல் மன்னிப்பு கேட்க போகிறான்னு தெரில. என்னென்னா ட்வின் டவரை இடித்தவங்களை தீவிரவாதிகள், இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சொல்லியிருக்காரு. தொப்புள் குடி உறவை அவர் அப்படி தைரியமாக சொல்லியிருக்கிறது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அநேகமாக இன்னும் ஒரு வாரத்தில் அதுக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவித்தோன்னே, இல்லை நான் அந்த எண்ணத்திலே சொல்லவில்லை, அடிப்படைவாத எண்ணம் கொண்ட அந்த தீவிரவாதிகளை தான் நான் சொன்னேன், உங்களை நான் சொல்லலை, உங்களுக்கு மனசு அப்படி புண்பட்டிருந்தால் நான் மன்னிச்சுக்கிறேன், வருத்தப்படுறேன் அப்படின்னு நாளைக்கே அவர் சொல்லலாம். ஆனாலும் தைரியமாக அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. அப்படி ட்வின் டவர் இடித்த பக்கத்தில் மாஸ்க்கு கட்டணும்னு சொல்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய அரசு அனுமதித்தது. அமெரிக்கா எப்படி ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்பே நமக்கு சிரிப்பு வருது.
இல்லை, ஹிந்துக்களும் 1% தான் இருக்காங்க.
இருக்காங்க,
ஆனால் ஏகப்பட்ட ஹிந்து ஆலயங்கள் வருவதற்கு
அதான் வேற பாரு, 1% தான் இருக்க, உனக்கும் நாங்கள் இது கொடுத்துருக்குறோம், பார்த்து நடந்துக்கன்னு ஒரு எச்சரிக்கை இதில் சொல்கிறார். அதை விட என்னென்னா, தாங்கள் பிரிட்டிஷாருடைய டிசண்டன்ட்டுங்கிறத அவர் மறைமுகமாக சொல்கிறார். என்னென்னா, இந்த நாட்டிற்கு வந்து பிரிட்டிஷார்கள் வந்த பொழுது அவர்களோடு சேர்ந்து மிஷினரி வந்து அதற்கு பின்னால் தான் பிரிட்டிஷாரே, அதை மிஷினரிகள் மூலம் தான் இங்கே ஆட்சியை கைப்பற்றினாருங்கிறது நமக்கு தெரியும். எப்படி எஸ்டாப்ளிஷ் ஆனாங்கன்னு அந்த வரலாறு இப்போ சொன்னோன்னா அதுக்கு நேரமே பத்தாது. ஸோ அதை சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாட்டில் அதாவது மிஷினரிகள் கிறிஸ்துவ மதம் பரப்ப வந்தார்கள் புரியுது, சதியை அவங்க வந்து இந்த பழக்கத்தை அவங்க தான் ஒழிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிஷினரி அவருடைய பேரை சொல்கிறாரு. அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார், அவர் தான் சட்டத்தின் மூலமாக தடுத்தினாராம். முதல்ல இந்த சதிங்கிறது எதனால் வந்தது, அது இந்தியா முழுக்க இருந்ததா அப்படின்னு முதல்ல பார்க்கணும்.
தென்கோடியிலலாம் எங்கே இல்லை. தமிழ்நாட்டில் சதி ஏதாவது உடன்கட்டை ஏறினாங்களா?
உடன்கட்டை ஏறுதல் இல்லை, அப்படி எதுவும் இல்லை.
இல்லை. இந்த ராஜஸ்தான் ஒரு சில பகுதியில் இருந்தது. அந்த பகுதியில் ஏன் இருந்தது? யாருக்கு எதிராக அந்த சதி நடந்தது? முகலாயர்கள் ஆட்சியில் ஏன் நடந்தது? அந்த வரலாற்றையும் மனோ தங்கராஜ் சேர்த்து சொன்னார்னா அதை நம்மளால் புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் விதவை மறுமணம், பெண்கள் விதவை மறுமணம் அப்படிங்கிறது இது கிறிஸ்துவத்திலலாம் இருக்குதாங்கிறது நமக்கு தெரியல. அவர் வந்து சொல்கிறாரு, இந்து மதத்தில் இருக்கிறத தான் இவர் செஞ்சு வச்சாராம். இப்பொழுது கிறிஸ்துவத்தில் அது மாதிரி எவ்வளவு இவங்க பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பல விஷயங்களை சொல்கிறார். இங்கே மிஷினரிகளை எந்த அளவுக்கு பணியேற்றுறதுன்னு இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த சபாநாயகர் அப்பாவு போகிற இடத்துலலாம் வந்து இங்கே கிறிஸ்துவ மிஷினரிகள் இல்லைன்னா யாரும் படிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது. பொன்முடி கான்வெகேஷனுக்கு போய் நீ இந்த மாணவர்கள் நாளைக்கு எப்படி வேலைக்கு போகிறான், எப்படி தொழில் தொடங்கணும், அதை பற்றி பேசியன்னா நீங்கள்லாம் இப்போ படிச்சிருக்கீங்கன்னா அதுக்கு காரணமே கிறிஸ்டின்ஸ் தான், அவங்க இன்ஸ்டிடியூஷன் தான் அப்படின்னு அவங்க பேசுகிற அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். ஸோ இந்த காணொலியில் அவர் ரொம்ப ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை, ஏன்னா அதில் பால் தினகரன் போன்றவர்கள் கத்தோலிக்க அமைப்பை சார்ந்த பலரும் இருக்காங்க. அதில் சொல்கிறார், நாம் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்படின்னா இவர் தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிற நான் வந்து ஒரு கிறிஸ்டின், ஆனால் அவர் ஒரு அமைச்சராக இருக்கிறார், அது நம்மளால் தவிர்க்க முடியாது. அது ஒரு கிறிஸ்டின்ங்கிறதுனால அவர் கொடுத்துருக்காங்களா, சவுத்தில் வெற்றி பெற்று இருக்கிறார் அப்படிங்கிறதுனால அமைச்சரில் கொடுத்துருக்காங்களாங்கிறது தெரியல. ஆனால் நான் கிறிஸ்துவன், நாம் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பாதிரியார்கள் எப்படி செயல்பட வேண்டும், நீங்கள் அரசியலுக்கு வரணுங்கிறது என்னுடைய ஆசை இல்லை, அதே நேரத்தில் அரசியல் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். உங்களுக்கு மட்டும் இருந்தாலும் நம்முடைய மக்களுக்கு சர்ச்சுக்கு வரவங்க, அதாவது சர்ச்சில் வந்து நீ வந்து ஆன்மீகம் அவங்க சொல்லக்கூடிய அந்த ஆன்மீகத்தை சொல்கிறதை விட நீ அரசியல் விஷயங்களை பேசு அதிகமா அப்படின்னு அவர் சொல்லாமல் சொல்கிறார். நாங்கள் சொல்கிறத விட நீ பேசுனா நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஏன்னா அது இவங்க எப்பயோ ஒரு நாள் தானே பொதுக்கூட்டம் போடுவாங்க, நீ சண்டே சண்டே உனக்கு குஜால் தானே, ஒரே கூட்டம் தானே வருது, அந்த கூட்டத்தில் நீ பேசலாம்ல அப்படின்னு அவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரியே சொல்கிறார். மேபி அதற்கு பேக்கிங்க்கு அவங்க ஏதாவது பண்ணுவாங்களா இருக்குன்னு. இந்த அரசே வந்து உங்களால் வந்த அரசு தான், உங்களுக்காக வேலை செய்கிறதுக்கே இந்த அரசு இருக்குன்னு பல முறை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை ஒரு கோரிக்கையாக வச்சுட்டு சொல்கிறாரு. இப்போ நாம் பார்க்குறோம், இவர் வந்து வாட்டிகனில் போய் தேவசகாயம் பிள்ளைக்கு புனிதர் பட்டம் கொடுத்த அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அங்கே இவர் என்ன பேசினாருங்கிறது தெரியும்.
புனிதர் பட்டம்
அதுக்கப்புறம் புதுசாக, அதாவது தொடர்ச்சியாக ஒரு பொய்யை சொன்னால் அது உண்மையாகிடும் அப்படின்னு தோல் சிலை அந்த ஏற்கனவே இங்கே 150வது ஆண்டு இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்தது. அதில் வந்து பினராயி விஜயன் மற்றும் மு.க. ஸ்டாலின் கலந்துட்டார். மு.க. ஸ்டாலின் அந்த தோல் சிலை கழகத்தை பற்றி அவருக்கு என்ன தெரியும்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் இதே ஸ்ரீ டிவியில் நாம் நேயர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, திரு கணேசன் நாடார் அவர்களும் கல்வெட்டு ராமச்சந்திரன் அவர்களும் இது சம்பந்தமாக விரிவாக ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள், தோல் சிலை போராட்டம் பற்றி. இது குறித்து விரிவாக அதை பேசியிருக்காங்க. உங்களுடைய பேட்டியே அதில் இருக்குது. எப்படி உண்மையிலே அது என்ன பேக்ட்ராப்பில் இது நடந்தது, இது தோல் சிலை அந்த அளவுக்கு வந்து நாடார் சமுதாய மக்கள் வந்து எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது. அதாவது பிரிட்டிஷார் வந்த பிறகு, கிறிஸ்துவம் வந்த பிறகு தான் அவங்க ஏதோ ரிஃபைன் ஆனது மாதிரிலாம் சொல்லப்படுகிறது. அதற்கெல்லாம் உரிய விளக்கம் நம்ம ஸ்ரீ டிவிலே காணொலியாக இருக்கிறது. இதை நேரில் பார்க்கணும். ஏன்னா இந்த கூட்டத்தில் அதை சொல்லியிருக்கார், சமூக பங்களிப்பை இந்த மிஷினரிகள் எப்படி பண்ணியிருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. நம்மளுடைய ஒரு சிம்பிள் கேள்வி, நம்ம வந்து ஆதாரம் அந்த இதெல்லாம் நம்ம சொல்ல, பெண்களுக்கு எந்த அளவுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்கோங்கிறது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வேலு நாச்சியார், குயிலி, அப்புறம் வடக்க பக்கம் போனோம்னா ஜான்சி ராணி இருக்காங்க, தாராபாய் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஆட்சி அதிகாரத்திலே இருந்து பல போர்களையே நடத்தி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஆளுமை மிக்கவர்களாக இருந்திருக்காங்க. நான் கேட்குறது, இப்போ ஜனநாயகம் வந்துருச்சு, அது வந்து அப்போ முடியாட்சி, இப்போ ஜனநாயகம் வந்துருச்சு. இதுவரை அமெரிக்காலேருந்து ஒரே ஒரு பிரசிடென்ட், பெண் பிரசிடென்ட் யார் சொல்லுங்கள்? இப்போது வந்து இந்தியர்களுடைய அங்கே எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, அவங்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கிறது, அவங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறதுனால கமலா ஹாரிஸை சொல்லலாமா அப்படின்னு டெமோக்ராட்டிக் யோசிக்கிறாங்க. அதுவும் அவங்க சொல்லக்குள்ள ஒரு பெண்ணை வந்து பிரசிடெண்ட்டாக அங்கே எப்போதும் செய்ய போவதில்லைங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் ஓட்டுக்காக இந்த வேலைகளை செய்வார்களா அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கிறிஸ்தவ நாடுகள் இந்த அளவுக்கு தான் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம அந்த காலத்திலேயே நம்முடைய ராணிகள், இந்த சித்தூர் ராணியெல்லாம் எப்படி இருந்திருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆகவே மனோ தங்கராஜ் போன்றவர்கள் அந்த திராவிட வரலாற்றையே படிச்சுக்கிட்டு இருந்ததுனால மிஷினரிகள் அவர் சர்ச்சுக்கு போகிறப்ப அவருக்கு என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டதோ அது இப்பொழுது அரசியல்வாதியாக ஆன பிறகும் அதே ஒரு பிரச்சாரத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இன்னும் விரிவாக பல பதில்களை சொல்லணும்னா நம்ம ஸ்ரீ டிவிலே இன்னும் விரிவாக பேசுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது, அதையும் நம்ம செய்வோம். அதோடு சேர்த்து இது இப்போ எதுக்குன்னா, இந்த மாற்று மதத்தினருக்கு இங்கே வந்து இது இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறது. இப்போ அதை வந்து புதுசாக இப்போ என்ன எடுத்துனா, இந்த கான்வார் யாத்திரை இந்த உத்தரப்பிரதேசத்துலேயும் மத்திய பிரதேசத்துலேயும் அந்த யாத்திரை போகக்கூடிய இடங்கள் எல்லாம் வந்து கடைகள், பல கடைகள் இருக்குது. அதில் வந்து ஹலால் உணவுலாம் பண்ணக்கூடாது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஓனர் யார் அந்த கடைக்கு அப்படிங்கிற ஒரு பெயரை நீங்கள் குறிப்பிடணும் அப்படின்னு போலீஸ் தரப்பில் கேட்டிருக்கிறதுனால பாருங்கள், இது மாற்று மதத்தினர் இங்கே பிஸ்னஸே பண்ண முடியாதா அப்படின்னா, பல நேரங்களிலே இது போன்ற யாத்திரைகள் நடக்கும் பொழுது மாற்று மதத்தினால பல பிரச்சனைகள் வந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இப்பொழுது கவர்மெண்ட்டு கேட்குது. ஹரியானால இதே போன்ற ஒரு சங்கல்ப யாத்திரை போகும் பொழுது தான் நூவில் பெரிய அளவு தாக்குதல் நடத்தப்பட்டது.
பெரிய கலவரம் வெடித்தது.
வெஸ்ட் பெங்காலில் என்ன நடக்குதுன்னு தெரியும், பீகாரில் என்ன நடக்குதுன்னு தெரியும். ஆகவே இதுக்கு முன்னெச்சரிக்கையாக இப்போ கான்வார் யாத்திரை மிகப்பெரிய அளவில் அந்த யாத்திரை நடக்கும். ஸோ அந்த நடக்கக்கூடிய பிஸ்னஸ் எல்லாம் எங்களுக்கு வேணும், ஆனால் அந்த இந்துக்களுக்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அரசு வேறு விதமாகவும் யோசிக்குது. நீ உண்மையிலேயே உன்னுடைய ஐடென்டிட்டியை காட்டு, அதுல என்ன பிரச்சனை இருக்குது? ஏன்னா நீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதானே இந்த கடை யாருது என்னதுன்னு தெரியும், நீ டேக்ஸும் கட்டிக்கிட்டு இருக்க, அதை நீ யாருன்னு சொல்லப்பா அப்படின்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா பல இடங்களிலே இப்பொழுது நிறைய எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. லோக்கல் சேனல்ஸ், இந்திய லோக்கல் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்து பெயர் தாங்கி எத்தனை இஸ்லாமிய கடைகள் இருக்கிறது, சத்தம் இல்லாமல் அவர்கள் நம்ம எப்படி ஹலால் உணவுகளை நம்ம மீது திணிக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை ஒரு முன்னெச்சரிக்கையாக சொல்லணும். ஸோ இதையெல்லாம் காரணம் காட்டி இங்கே வந்து வேறு யாருமே ஒரு வெறுப்பு பிரச்சாரம் செய்யப்படுகிறது அப்படின்னு. அதனால தான் ஐநா சபையில் கூட இஸ்லாமிக் ஃபோபியா அப்படின்னு பல விஷயங்களை பேசும் பொழுது இந்து ஃபோபியான்னு ஏன் இருக்கக்கூடாது? ஏன்னா காஷ்மீரில் இந்துக்களை ஒரே நாளில் 4 லட்சம் பேர் அடித்து துரத்துனாங்களே, இப்போ அதை என்ன ஃபோபியான்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு இந்தியா தரப்பிலிருந்தும் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அதனால் அந்த நேரேட்டிவ்ங்கிறது மாறி இருக்கிறது. ஆனால் மனோ தங்கராஜ் போன்றவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகளால் செறிவூட்டப்பட்ட அந்த அறிவை வைத்துக்கொண்டு அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தக்க பதில் அவர்கள் எப்படி பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு ஆதாரத்தோடு நம்மளாலும் பேச முடியும். அதற்கான இன்னொரு நிகழ்ச்சியில் அதற்கான வாய்ப்பு இருந்தால் அதுவும் ShreeTV செய்யும் அப்படிங்கிற ஒரு செய்தியோடு இந்த செய்தியை நான் முடிக்கிறேன்.